அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அதிமுக பாஜக கூட்டணியில் அதிமுகவிற்கு 120 தொகுதிகள், பாஜகவிற்கு 114 தொகுதிகள். அதிமுகவின் பொதுச் செயலாளரும் தமிழகத்தின் எதிர்க்கட்சி தலைவருமான திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் மத்திய உள்துறை அமைச்சரான திரு அமித்ஷாவை 2 நாட்களுக்கு முன்பு டெல்லியில் சந்தித்தார். அப்பொழுது எடப்பாடி பழனிசாமியோடு அக்கட்சியைச் சார்ந்த SP Velumani, CV Shanmugam, Thalavai Sundaram, KP Munusamy போன்றோர்கள் உடனிருந்தார்கள். அப்பொழுது தொகுதி உடன்பாடு, தேர்தலை எப்படி சந்திக்க வேண்டும், நம்மோடு பயணிக்கக்கூடிய கட்சிகள் எவை என்பது குறித்த ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டதாகவும் சுமார் 2 மணி நேரம் இந்த சந்திப்பு நிகழ்ந்ததாகவும் கூறப்பட்டது. இதன் பின்பு நேற்று அண்ணாமலை அவர்கள் மத்திய உள்துறை அமைச்சரான திரு அமித்ஷாவை சந்தித்து பேசியிருந்தார். தற்பொழுது அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாகிவிட்டது என்றும் மிக விரைவில் இது பற்றிய அறிவிப்பு முறையாக அறிவிக்கப்பட உள்ளது என்றும் கூறப்பட்டு வருகிறது. அதிமுகவினுடைய சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவரான திரு RP Udhayakumar அவர்கள் இந்தியாவின் இரும்பு மனிதரான சர்தார் வல்லபாய் பட்டேலுக்கு அடுத்து வலிமையான ஒரு தலைவர் அமித்ஷா தான் என புகழாரம் சூட்டியிருந்தார். இதேபோன்று பாரதிய ஜனதா கட்சி அதிமுக கூட்டணி திமுக ஆட்சியை அகற்றும், மக்களுக்கு வேண்டிய நல்ல திட்டங்களை கொண்டு வரும், திமுக அரசு வெற்று விளம்பர அரசு எனவும் சாடியிருந்தார். இதேபோன்று அதிமுகவின் பொருளாளரான திரு திண்டுக்கல் சீனிவாசன் அவர்களும் கூட்டணி குறித்த கேள்விக்கு அதிமுக, பாமக, பாரதிய ஜனதா கட்சி அனைத்தும் ஒன்றுதான், நாங்கள் வெவ்வேறானவர்கள் இல்லை, 2021ஆம் ஆண்டிலிருந்து நாங்கள் கூட்டணியில் இருந்து வருகிறோம் என குறிப்பிட்டிருந்தார். இப்படி அதிமுகவினுடைய முக்கிய தலைவர்கள் கூட்டணிக்கு வரவேற்பு தெரிவித்து பேசியிருந்தாலும் கூட ஜெயக்குமார், அன்வர் ராஜா, செம்மலை போன்ற தலைவர்கள் பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியை விரும்பவில்லை என்று கூறப்பட்டு வருகிறது. ஏனெனில் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைத்தால் சிறுபான்மையினர்கள், பட்டியலின மக்களினுடைய வாக்கு சிதைந்துவிடும் என அவர்கள் நம்புவதாக சொல்லப்படுகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்குள் IJK, புதிய நீதி கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, புதிய நீதி கட்சி, புதிய தமிழகம் போன்ற கட்சிகளை கொண்டு வர உள்ளதாகவும் இவற்றோடு அமமுக, OPS போன்றவர்களது அணியும் பங்கு பெறும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. அதிமுகவில் OPSஐ நான் இணைத்துக் கொள்ளவே மாட்டேன் என எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டமாக தெரிவித்து விட்டார். அதே சமயத்தில் கூட்டணிக்கான தலைமை நாங்கள்தான், எங்கள் தலைமையில்தான் கூட்டணி அறிவிக்கப்பட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் முதலமைச்சர் வேட்பாளராக நீங்கள் இருந்து கொள்ளலாம், ஆனால் கூட்டணிக்குள் எந்தெந்த கட்சிகள் இருக்க வேண்டும், எந்தெந்த கட்சிகள் இருக்கக்கூடாது என்பதை நீங்கள் முடிவு செய்யக்கூடாது என அமித்ஷா எடப்பாடியிடம் திட்டவட்டமாக தெரிவித்து விட்டதாக கூறப்படுகிறது. ஏனெனில் OPS, அமமுக போன்றவர்கள் பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியில் இடம்பெறுவார்கள் என்றும் பாரதிய ஜனதா கட்சி பெறக்கூடிய தொகுதிகளில் இருந்து அவர்களுக்கு தொகுதிகள் ஒதுக்கப்படும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது.
ஏன் என விளக்கம் அளித்த பாரதிய ஜனதா கட்சியினர், 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலின் பொழுது அமமுக தனித்து போட்டியிட்டதால் அதிமுக வெல்ல வேண்டிய 20 தொகுதிகளை நாம் இழந்துவிட்டோம். அதுபோன்று ஒரு நிலைமை மீண்டும் ஏற்பட்டுவிடக்கூடாது. தற்பொழுது ஓபிஎஸும் தனியாக இருந்து வருகிறார். அதிமுகவினுடைய வாக்குகள் சிந்தாமல் சிதறாமல் நமக்கு கிடைக்க வேண்டும். மேலும் திமுகவிற்கு எதிரான வாக்குகளும் நமக்கே கிடைக்க வேண்டும். நமக்கு அனைவருக்கும் முக்கிய ஒரே எதிரி திமுக மட்டுமே, வேறு எவரும் இல்லை. OPS, TTV தினகரன் போன்றோர்கள் பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியில் அவர்கள் பெறக்கூடிய தொகுதியில் இவர்களும் பங்கு பெற்று போட்டியிடுவார்கள். மேலும் இதில் எடப்பாடி பழனிசாமி தலையிடக்கூடாது என திட்டவட்டமாக தெரிவித்து விட்டதாக கூறப்படுகிறது. எனவேதான் 114 தொகுதிகளை பாரதிய ஜனதா கட்சி கேட்டுள்ளதாகவும், இந்த 114 தொகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சியோடு அங்கம் வகிக்கக்கூடிய புதிய நீதி கட்சி, IJK, புதிய தமிழகம், தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம், தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி, அமமுக, OPS அணி போன்றோர்களுக்கு இடம் அளிப்பார்கள் என்றும், அதேபோன்று அதிமுக அவர்கள் தலைமையில் யார் கூட்டணிக்கு வருகிறார்களோ அவர்கள் இந்த 120 தொகுதிகளில் வாய்ப்பளிப்பார்கள் என்றும் கூறப்பட்டு வருகிறது. திமுகவை வீழ்த்துவதற்காக ஒரு வலிமையான கூட்டணி தேவை, அதற்காகத்தான் நாங்கள் இத்தனை தொகுதிகளை கேட்டுள்ளோம் என அமித்ஷா தரப்பு கூறியுள்ளதாக சொல்லப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமி அனைத்திற்கும் ஓகே சொல்லிவிட்டு வந்துவிட்டாலும் கூட 114 தொகுதிகளை பாரதிய ஜனதா கட்சிக்கு விட்டுக் கொடுப்பார்களா என்பது கேள்விக்குறிதான். வரும் காலம்தான் இதற்கு பதில் அளிக்க வேண்டும். நன்றி.